Hello friend, back to Bhavani lifestyle. வாங்க கொஞ்சம் மாலை வேலையை பார்க்கலாம். கஸ்டமருக்கு நம்ம இந்த கேஸ் பைப்பை செட் பண்ணலாம். கரண்ட் இல்லை, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தெரியுதுங்களா? ஃபஸ்ட்டு இதை கழட்டி ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ரெகுலேட்டர் கீழே விழுந்தால் உடஞ்சிரும். கஸ்டமர் சொல்கிறாங்க, கடைக்காரர் எங்களுக்கு டூப்ளிகேட் பைப் கொடுத்துட்டாரு, 2 மாதம் கூட அவ்வளோ அதுக்குள்ளே இப்படி ஆகிட்டுன்னு. அப்போவுமே சொன்னது பைப் சரியில்லை. வேறு நாங்கள் எப்போவுமே கேஸ் பொருள்லாம் ஒரிஜினல் தான் கொடுப்போம். 10-20 ரூபா கூடுதல் வாங்கினாலுமே இந்த கேஸ் பைப்பு விஷயத்தில் நாங்கள்லாம் விளையாட மாட்டோம். நாங்கள் வாங்குறது எல்லாமே நல்லா ஒரிஜினல் பொருளாக தான் வாங்கிட்டு வருவோம். இது வந்து அந்த தெரு வீடு வீடாக வருவாங்க பார்த்தீங்கன்னா, ரிப்பேர் பண்ணுறதுக்கு அவங்கள்ட்ட செஞ்சுருக்காங்க. அவர் என்ன நினச்சார், நான் தினம் சொல்லி வரப்போகிறேன், என்றைக்காவது வரப்போகிறோம், சும்மா ஏமாற்றிட்டு போயிருக்காரு கஸ்டமரை. இது எப்படி சவச்சி போய் வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். நாங்கள் புதுசு போட்டுடலாம். ஸோ நம்ம புதுசாக போட்டுடலாம். எங்கள் பைப்பு இருக்குது பாருங்கள். பைப்பு எப்போ முடியும் மடங்கக்கூடாது. மடங்கினாலே அது வந்து உள்ளே வந்து ரப்பர் ஸ்ட்ராங் இல்லைன்னு அர்த்தம். போடும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு போடணும். அப்போ தான் அந்த வந்து உறுதி நிற்கும். சும்மா புதக்குன்னு போயிட்டுனா அது வந்து திருப்பி வம்பாயிரும். சிலவங்க வந்து ஆயில் வச்சு சோப்பு வச்சு போடுறேன்னு சொல்கிறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு போடுறாரு. இப்படி போட்டால் தான் நமக்கு ஸ்ட்ரகல் பண்ணாலுமே நல்லா நீடிச்சு நிற்கும். இந்த வளையத்தை போட்டுடலாம் அதில். இது எங்கள் பைப் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள்.
मी म्हणतो सांग म्हणलं हे मटण आणून
அதுக்காக நான் எங்கள் பொருள் நல்லது, அடுத்தவங்க பொருள் தப்புன்னு சொல்லலை.
संध्याकाळी मला जेवण बघा, मला थांबा जरा मॅगी.
இது கொஞ்சம் வந்து லோ பட்ஜெட்.
नाही, मी मटण आणून ठेवलं आणि तिला सांगितलं होतं दादाला लवकर सांग.
நான் யாரையும் யாரும் குறை சொல்லலை, தப்பாக நினைக்காதீங்க. எல்லாருக்குமே அவங்கவுங்க பொருள் பெருசு.
मटण आणलं ना चुला खोलत बसली.
ஆனால் நிறைய பேர் வந்து கஸ்டமரை பாவம் ஏமாற்றிடுறாங்க.
म्हणजे जा बनवून जा मग करू आपण.
அதனால தான் சொன்னேன்.
हा ठीक आहे, आता का फायदा आता
பைப்பு
मला
पूर्ण रात बाकी आहे.
புதுசாக இருக்குது, ஆனால் இல்லை இந்த பக்கத்தில் விட்டு
बिर्याणी खायची आहे ना.
रात्री भर कोण बिर्याणी खा.
போச்சு. இப்போ நான் அவங்க சொன்னால் புரியும் பாருங்கள், எப்படி கதை பக்கெட் வச்சு அமுக்கியாங்க போடுறாரு, அந்த அளவு கணக்காக இருக்குது. இப்படி தான் இருக்கணும் கேஸ் பைப். நீங்களும் வீட்டுக்கு கேஸ் பைப் வாங்கினாலும் நல்லா கல் மாதிரி இருக்க பைப் பார்த்து வாங்குங்க. இப்போ நம்ம ரெகுலேட்டர் கனெக்ட் பண்ணிடலாம். நம்ம இந்த கேஸ் வேலை முடிஞ்சிட்டு அடுத்த கேஸ் வேலை செய்யலாம். இப்போ இந்த கேஸை போனிக்குள்ளே போட்டாச்சு, வேறு கேஸ் வேலை செய்யலாம். இந்த கேஸ்க்கு கஸ்டமர் சொல்கிறாங்க தீ ஒழுங்காக வரமாட்டேக்குன்னு. இதுக்கு நம்ம வால் சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணுறது ரெண்டுமே ஓப்பன் பண்ணணும். ரெண்டுமே ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா தேய்ச்சிடலாம். இதே நல்லா க்ளீன் பண்ணிடலாம்.
थोड़ा देखे जाओ ना वो तो भोसड़ी का परसों उसका लड़का आया तो मार।
இதை அப்படி தேய்ச்சி தேய்ச்சி எங்கள் ப்ரஷ்ஷும் தேய்ஞ்சி போச்சு. தீ வந்து நாலா பக்கமும் கரிஞ்சி போன மாதிரி இருக்குது. நாலா பக்கமும் வளைஞ்சிருக்கு. அது கொஞ்சம் ஃபினிஷிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது ரெண்டுமே சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இது எரிஞ்செரிஞ்சு நாலா பக்கம் லேசாக விரிஞ்சு போன மாதிரி அதையும் சரி பண்ணியாச்சு. இதுதான் கஸ்டமர் பழைய வால், நம்ம புது வால் போடணும். இதுக்குள்ளே இருக்க ஃபுல்லாக டஸ்ட் எடுத்துடணும் ஃபஸ்ட்டு. இதை ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணணும். நிறைய டஸ்ட்டு நிறைஞ்சி போயிருக்கு. ஃபஸ்ட்டு அப்படி பொங்கி பொங்கி ஊற்றும் பார்த்தீங்களா, அது அவ்வளோ குப்பை மாதிரி தார் மாதிரி ஒட்டி போயிருக்கு. கரெக்டாக இருக்கு, உங்களுக்கு ஒன்றா தெரிய மாட்டேக்கு. அவ்வளோ தூசி பார்த்தீங்களா, கத்தியால் வெட்டி எடுக்கிற அளவுக்கு தூசி வந்து ரப்பர் மாதிரி ஆகிட்டு எப்படி விடுது பாருங்க, தெரியுதுங்களா? இப்படி தூசி இருந்தால் எங்கேருந்து கேஸ் எரியும்? அவ்வளோ அதில் வந்து டஸ்ட் இது தெரியுதுங்களா, தாறு மாதிரி ஆகிட்டு. இது 3ல் ஒரு பாகம் தான் உங்கள்கிட்ட காட்டுறேன். நல்லா துணி வச்சு தொடச்சிக்கலாம். கண்டிப்பாக கேஸ் வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை சர்வீஸ் பண்ணிடுங்க. இல்லைன்னா மொத்தமாக ஆகிட்டுனா பெரிய செலவு வந்துடும். பாருங்கள், இன்றைக்கி ஃபுல்லு இதுக்குள்ளே வந்து இவ்வளோ டஸ்ட் எடுத்தாச்சு. கரண்ட் இல்லாத காரணம் கரண்ட் வரும் வரும்னு பார்த்து வரல. அடுப்புக்கார முதலாளியே நீ கேமராவை கூடி லைட்டை காமி நாங்கள் செஞ்சு தரோம்னு சொல்லியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இருட்டிலே ஒரு வழியாக கேஸ் வேலை செஞ்சுட்டு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.